ரிஃப்ளெக்ஸ் அதிகமானால் heart attack வரும். நான் தான் சொல்கிறேன், சோக் ஆகும், நேராக போய் பிடிச்சிரும் ரத்த ஓட்டத்தை உள்ள ஹார்ட்டுக்கு அனுப்பாது. அப்போ heart கட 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 கடன்னு கஷ்டப்படும். நிறைய பேர் சொல்கிறீங்களா ஹார்ட்டுக்கு உள்ள வந்து கொழுப்பு அடைச்சிருக்குன்னு. கொழுப்பு இல்லை, வண்டல், உப்பு, காரை தான் அடைச்சிருக்கு. இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றவங்க நிறைய தண்ணி குடிக்க மாட்டாங்க. கம்பல்சரி தண்ணி குடிச்சா தான் கிட்னி வீணாக போகாமல் இருக்கும். பயம் ஒரு மனிதனை கொல்லும். தைரியம் இருந்தால் heart attack வராது. காலை உணவு ஏழுலேருந்து ஒன்பதுக்குள்ள உங்களோட அமிலம் சுரக்கும், ஹெச்சிஎல் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் உடம்புல சுரக்கும். அதுக்கு நீ உணவு போடலன்னா அது உணவை தேடி அலைஞ்சு உன் குடலை தின்னுவிடும். சரிங்களா? அந்த பிளாக்கெல்லாம் எடுக்க முடியும். பாத சிகிச்சையில் அழகாக செய்யலாம், அக்குபஞ்சரில் அழகாக செய்யலாம். பொறுமை காத்தல் வேண்டும்.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். அருமையாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இளம் வயசுலேயே வந்து மாரடைப்பு நிறைய பேருக்கு வந்துடுது சார். அதுக்கு என்ன காரணம் சார்?
அதிகப்படியான மொபைல் ஃபோன்.
என்ன சார் சொல்றீங்க? மாரடைப்புக்கும் மொபைல் ஃபோனுக்கு
சீரியஸா? ஆமாம், ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் லெவல் ஜாஸ்தி. சரிங்களா? இருதயத்துக்கு தேவையான உணவை கரெக்டாக எடுத்துக்கிறது இல்லை, ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு இல்லை. சரிங்களா? உறக்கம் இல்லை, ஸ்ட்ரெஸ்ஸு, கோபம், சிந்தனை ஹார்ட்டுக்கு நிறையா. heart attack வர்றதுக்கு காரணமே ஸ்ட்ரெஸ்ஸை அதிகப்படுத்தினா தான் வரும், பயத்தை அதிகப்படுத்தினா தான் இதே வரும். கொரோனா இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இறந்து போனாங்க. ஏன்?
பயத்தில் இங்கே நமக்கு கொரோனா வந்துருமோ?
வந்ததுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் படுத்து பக்கத்து வீட்டுக்காரன் போனால் இவனும் போயிட்டான், அதை பார்த்து பயந்துட்டான்.
கரெக்ட். நிறைய பேர் அப்படிதானே சார்.
அப்படிதான் இருந்தாங்க நிறைய பேர். இந்த பக்கத்தில் குடும்பம் குடும்பம் கூட்டி எதுவுமே இல்லையே பக்கத்தில், அனாதையால செத்தாங்க. அது காரணம் பயம். பயம் ஒரு மனிதனை கொல்லும். தைரியம் இருந்தால் heart attack வராது. அதாவது நீங்கள் உணவால் ஏற்படக்கூடிய பித்தத்தை விட நினைவால் ஏற்படக்கூடிய பித்தம் அதிகம். பித்து பிடித்தவன் எதுக்கு சொல்கிறாங்க? பைத்தியத்தை சொல்கிறாங்க இல்லையா, மென்டல் டிசார்டருக்கு. அது காரணம் என்ன? பித்தம் அதிகமானால் பைத்தியம் பிடிக்கும், ரிஃப்ளெக்ஸ் அதிகமானால் heart attack வரும். நான் தான் சொல்கிறேன், சோக் ஆகும், நேராக போய் பிடிச்சிரும் ரத்த ஓட்டத்தை உள்ள ஹார்ட்டுக்கு அனுப்பாது. அப்போ heart கட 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 கடன்னு கஷ்டப்படும். இப்போ பிபி ஏறுது இல்லை, என்ன காரணம் பிபி? என்னுடைய ஆராய்ச்சியில் பிபி ஏறுறதுக்கு காரணம் உங்கள் ஷோல்டரில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிடிப்பு, ரைட் சைடு ஷோல்டரில் பிடிப்பு இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு பிபிக்கு காரணம் மற்றவங்க நம்மளை பண்ணக்கூடிய டென்ஷன்.
அந்த டென்ஷன்னால ஏற்படுது இல்லை, அந்த டென்ஷன் ஏறும்போது வயிற்றுல ஒரு அமிலம் ஏற் சுரக்கும். அந்த அமிலம் சுரக்கும் போது நேராக வந்து எங்கெல்லாம் வீக்காக இருக்கோ அங்கே போய் டைட் பண்ணும். டைட் பண்ணும்போது ரத்த ஓட்டம் குறையும். குறையும் போது தான் heart attack வரும். பிபி அப்படிதான், பிபி ஸ்ட்ரோக்கும் அப்படிதான். கழுத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அசை, அதாவது இந்த தசை வந்து இறுகி இருக்கும், நம்ம கண்டுக்க மாட்டோம். கழுத்து நல்லா திரும்ப தான் பார்ப்போம், பார்ப்போம் பார்க்கறது இல்லை, திரும்ப அப்படிப்பா முழுசா திரும்பணும். ஒரு கார் போகுது, டிரைவிங் நல்லா போறாரு, இதுக்கு மேலே திரும்பலாம் என்ன ஆகும்?
வண்டி போவான், அர்ஜென்ட்ல திருப்ப முடியாது, முட்டிட்டு நிற்கணும் எங்கேயாவது. அப்போ என்ன செய்யணும்? ஸ்டேரிங்கை முழுசாக திரும்புகிற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்போ என்ன செய்யணும்? நம்மளுடைய கழுத்து முழுசாக இப்படி திரும்பி உங்க முதுவை தண்டு வடத்தை பார்க்குதான்னு பார்க்கணும். பார்க்கலன்னா பவர் ஸ்டேரிங் மாதிரி பார்த்தாதான் உன் நீ ஆரோக்கியமா இருக்குன்னு அர்த்தம். இங்க கழுத்து திரும்பலன்னா ஆண்மையும் போயிடும். ரத்த ஓட்டம் பிரெயினுக்கு போக வேண்டிய ரத்த ஓட்டம் சரியா போகாது. நீ உன் உடம்பு உறுப்புகள், சிறுநீரகம் உறுப்புகள், உன் லிவர் செய்தி சொல்லும். எதுக்கு? மூளைக்கு லேட்டாக போய் சேரும். ஒய்ஃபையே கிடைக்காது. அப்படியே ஒய்ஃபை சிக்னல் இல்லைன்றோம். அப்போ இந்த கழுத்து தான் மெயின். உன்னையும் உன்னுடைய மூளையும் சேர்க்கக்கூடிய பிரிட்ஜு. அந்த பிரிட்ஜு ஹெல்த்தியாக இருக்கணும். பிரிட்ஜு ஹெல்த்தியாக இல்லைன்னா சுகர், பிபி எல்லாமே வரும். கோவம் வரும், டென்ஷன் வரும், heart attack வரும், எல்லாம் வரும். கண்ணு பிரச்சனை வரும், சைனஸ் பிரச்சனை வரும், காது பிரச்சனை வரும், பல்லு சீக்கிரம் கொட்டும், பல்லு எல்லா பிரச்சனையும் வரும். கழுத்து இரு கழுத்து ஷோல்டர், அதாவது ஒன்னுலேருந்து ஏழுக்குள்ள, அதாவது ஒன்னுலேருந்து ஏழு வரையும் இல்லை எலும்பு ஆரோக்கியமாக இருக்கணும். முதல் எலும்பு இவர் இவர் ஒழுங்கா இல்லைன்னா மொத்த எலும்பும் ஆட்டம் காண்றோம், மொத்த பிரச்சனையும் வந்துடும். இது புரிதல் இல்லை, சரிங்களா? அப்ப என்ன செய்யணும்? நம்ம புரியுற மாதிரி மக்களுக்கு எடுத்து சொல்றோம், இதை ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் heart attack ல தப்பிக்கலாம். டெய்லி பத்து நிமிஷம் மெடிடேஷன். ஓ மூச்சு காத்த பாரு, கண்ணை மூடி படு. தூக்கம் வரலையா மொபைல் முதல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணு, கண்ணை மூடி படு, ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் தானாக வந்துடும். அதே மீறி வரலையா ஒன்று ரெண்டு மூணு நூறு சொல்லு, இல்லை ஆயிரம் சொல்லு. நீ சொல்லிட்டு இருக்கும்போது நீ போயிடுவ தூக்கத்துக்கு. நல்லா புரிஞ்சுங்க. அது மாதிரி ஹார்ட்டை வந்து அழகாக பாதுகாக்கலாம், சரிங்களா? நிறைய மாதுளம்பழம் ஜூஸஸ் எடுத்துக்கணும். அந்த துவர்ப்பு, மாதுளம்பழத்தோட துவர்ப்பு தான் ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது, சரிங்களா? மருதம் பட்டைன்னு ஒரு பட்டை இருக்குது. அது மெடிக்கல் ஷாப்பில் அர்ஜுனான்னு சொல்லுவாங்க, ஆயுர்வேதிக் மெடிக்கல் ஷாப்பில் இருக்கும். அந்த வந்து அது சிறப்பாக இருக்குது, மாத்திரையாக இருக்குது, பொடியாக இருக்குது, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அது வந்து ஆஸ்பிரின் மாதிரி வேலை செய்யும். மருதம் பட்டை ரொம்ப ரொம்ப நல்லது. ரெகுலராக எல்லாருமே எடுத்துக்கிட்டால் ஹார்ட்டை பாதுகாப்பாக வச்சுக்கலாம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ என்ன செய்யணும்? உணவு முறை அவசியம். நிறைய சொல்லுவாங்க கொழுப்பான உணவு சாப்பிட்டா heart attack வந்துடும்னு. என்ன பொறுத்து அதெல்லாம் ஆகாது. நீ வெறும் நான்வெஜ்ஜாக சாப்பிட்டாலும் சரி, மூணு வேளையும் கார்ப்ஸ் எடுக்கும்போது பிரச்சனை வரும். கார்ப்ஸாக என்ன ஆகும்? அதிகமான கார்ப்ஸ் எடுத்தீங்கன்னா அசிடிட்டி தான் வரும். அசிடிட்டி தான் டேமேஜ் பண்ணுமே தவிர மட்டனோ சிக்கனோ முட்டையோ எறாவோ சொராவோ ஒன்றும் பண்ணாது. அது புரோட்டீன் தான் கொடுக்கும் உடம்புக்கு. ஒரு ஒரு cholesterol patient, highly cholesterol patient, B P patient, sugar பேஷண்ட்டுக்கு டெய்லி மூணு வேளையும் மட்டன் சிக்கன் கொடுத்து ரைஸ் இல்லாமல் கொடுத்தா சுகர் ஏறுமா ஏறாதா?
யாராவது சார்?
ஏறவே ஏறாது. ஏன்னா அதில் கார்போஹைட்ரேட்ஸ் இல்லை, ஒன்லி என்ன இருக்குது? புரோட்டீன் தான் இருக்குது. அப்போ அது நல்லது தானே? வெறும் புரோட்டீனை சாப்பிட்டு நூற்றி நாற்பது கிலோ எழுபது கிலோ வந்திருக்கான் ஆறு மாசத்துல. இந்த கொழுப்பு சாப்பிட்டா உடம்பு இன்னொரு எண்ணூறு இரநூறு நூற்றி எண்பது கிலோ ஆகணும் இல்லை, ஆகலையே. அவங்க செய்கிற தப்பு. இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றவங்க நிறைய தண்ணி குடிக்க மாட்டாங்க. கம்பல்சரி தண்ணி குடிச்சா தான் கிட்னி வீணாக போகாமல் இருக்கும். புரோட்டீன் நிறைய சாப்பிட்டா கிட்னி போயிடுங்கிற ஒரு ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் தவறாக எதனால் போகுதுன்னா தண்ணீர் நிறைய குடிக்காதனால. சரிங்களா? இது இல்லாமல் இன்னொரு இன்னொரு விஷயம் இந்த ஊரில் சுற்றிட்டு உட்காந்துருக்கு, இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங். அதாவது பன்னெண்டு மணி நேரம் சாப்பிட மாட்டாங்க. எப்படி? காலைல ஒரு பத்து மணிக்கு சாப்பிடுவாங்க, நைட்டு பத்து மணிக்கு சாப்பிடுவாங்க. இடையில எதுவும் சாப்பிட்றது இல்லை. அது தப்பு. சாப்பிடு வேணாம்னு சொல்லலை. காலைல எட்டு மணிக்கு சாப்பிடு, நைட்டு எட்டு மணிக்கு சாப்பிடு, ஒரு வியாதியும் வராது, உடம்பு குறையும். அப்போ என்ன சாப்பிடணும்? சத்தான உணவு சாப்பிடணும். அங்கே போய் உட்காந்து நாலு இட்லி நாற்பது ரெண்டு பூரியை சாப்பிட்டீங்கன்னா ஒன்றும் ஆகாது. அதுக்கு பேர் இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் இல்லை. Rich protein, rich fibre, low carbs. சுகருக்கு மருந்தே தேவையில்லைங்க. அப்படி சாப்பிட்டா சுகர் மாத்திரை நிறுத்தி விடலாம். மக்களுக்கு தெரிஞ்சு செஞ்சுட்டு தான் இருக்காங்க, செய்யாமலாம் இல்லை. தப்பான நேரங்களை மாற்றிட்டாங்க. இப்போ என்கிட்ட இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் எடுத்தவங்க பத்து மணிக்கு சாப்பிட்டு பதினொரு மணிக்கு சாப்பிட்டு நைட்டு சாப்பிட்டவங்களாம் வராங்க அல்சரோட. காலை உணவு ஏழுலேருந்து ஒன்பதுக்குள்ள உங்களோட அமிலம் சுரக்கும், ஹெச்சிஎல் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் உடம்புல சுரக்கும். அதுக்கு நீ உணவு போடலன்னா அது உணவை தேடி அலைஞ்சு உன் குடலை தின்னுவிடும். சில பேர் யோகா பண்ணுவாங்க, காலையில் நாலு மணிக்கு பண்ணுவாங்க. எப்படா சாப்பிட்றேன்னு பன்னெண்டு மணிக்கு பதினொரு மணிக்கு. அது செஞ்சானே செய்யலைன்னா
யோகா செஞ்சாலே பசி எடுத்துக்குமே அந்த டைமுக்கு.
அதுக்கு உணவு போடணும். நீ உணவு போடணும், உடம்பு சாப்பிட்ரும். பதினாலு வருஷமா ஒரு அம்மா யோகா பண்ணுறாங்க, ஒரு கிராம் கூட குறையில. நான் சிஸ்டத்தை மாத்திரம் உடம்பு குறைஞ்சி போச்சு. சாப்பாடு பத்து மணிக்கு காலைல சாப்பிட்டா மூணு மணிக்கு எந்திரிச்சிட்டு எதுவுமே சாப்பிட்றதில்ல. அப்போது நம்ம தவறுகள் தான் நம்ம வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள், இருதய அடைப்புகள், இருதய heart attack எல்லாத்துக்கும் காரணம் அதுதான். வீக்னஸ், மூச்சு பயிற்சி பண்ணலாம், கபாலபத்தி பண்ணலாம், எல்லாமே மாடர்னாக பண்ணலாம். அதையே பிடிச்சிட்டு தொங்கக்கூடாது. ஒன்று எடுத்து அதிலே தொங்குவாங்க, அதெல்லாம் இல்லை. எல்லாத்தையும் ஆவரேஜாக வச்சுக்கோங்க. பலமோட வாழுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க, சிந்தனையோட, நல்ல சிந்தனையோட வாழுங்க. அது கிடைக்கலையே கிடைக்கலையே கிடைக்கல அந்த பயத்திலே செத்துருவான். heart attack வரதுக்கு காரணம் அதுதான். கடன் சுமந்து இருக்கும், அவன் ப்ரெஷர் ஆகும், அவன் வியாதியெல்லாம் வந்திருக்காது, கடன் பிரச்சனை, அந்த ப்ரெஷர் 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 ப்ரெஷரில் attack வரும்.
பாதி பேர் சாவறதே அதில் தான் சார்.
கடனில் தானே. ஏன் கடன் வாங்குற? நான் ஒரு விஷயம் சொல்லி தரேன் இன்னைக்கு. உன்கிட்ட பத்து லட்ச ரூபா காசு இருக்குன்னா எத்தனை லட்ச ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணணும்? ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பண்ணணும். பாக்கி எட்டு லட்ச ரூபா சேஃபாக வச்சுக்கணும். நம்மளால் அப்படி இல்லையே. பத்து லட்சம் இருக்கிற மச்சான், ஒரு இன்னொரு பத்து லட்சம் பேங்க்ல வாங்கு, கடன் வாங்கு, அடைச்சிடலாம், பாதி ஓடும், ஓடாது, போய் சேர்ந்துடும். இது தேவையா? இதுவே ரெண்டு லட்ச ரூபா போட்டு தொழில் பண்ணி அந்த ரெண்டு லட்ச ரூபாய் பிசினஸ் பாரு, நிம்மதியா வாழ். ரெண்டு லட்சம் நாலு லட்சமாக்கு, நாலு லட்சம் பத்து லட்சமாக்கு. நான் தான் செஞ்சேன், இன்னைக்கு நான் தான் செஞ்சுட்டு இருக்கேன். அப்போ நம்ம வாழ்க்கையை நம்ம தான் தீர்மானிக்கணும். சரி, இது இப்படிதான் வாழணும், இருந்தா போறோம்.
சரியா? காலையில் ஒரு ஒரு நாளைக்கு வாரத்தில் ஒரு நாள் நான்வெஜ் சாப்பிட்டா போகிறோம். அப்படி வருமானத்தை தகுந்த மாதிரி நீ செலவு பண்ணணும். நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா மட்டன் சிக்கன் வாங்குறது கடன் வாங்கி வாங்கி திங்கிறான். அப்படி சாப்பிட்டு என்ன வாழ போற? கடன் தான் மிச்சமாகும், கடன் தான் ஜாஸ்தியாகும், சீக்கிரம் போய் சேர்ந்துருவாங்க. எங்கள் குடும்பத்தில் ஒரு விஷயம் நடந்தது. எங்கள் பக்கத்தில் பையனை டாக்டர் படிக்க வச்சுட்டாரு, பொண்டாட்டியோட ப்ரெஷரில் படிக்க வச்சுட்டாரு. வெளிநாட்டில் வாட்ச்மேன், வெளிநாட்டு வாட்ச்மேன் அவர். ஆனால் என்னாச்சு, ஒரு நேரத்தில் கடன் பிரச்சனை ஜாஸ்தியாகி heart attack இறந்துட்டார். பையனுக்கு டாக்டர் ஆகிட்டான், அது வேற. புரியுதா உங்களுக்கு? ஒரு உயிர் போயிடுச்சு இல்லை, அதுதான். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கடன் வாங்கி டென்ஷன் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா heart அட்டாக்லாம் வராது. heart பிளாக்குக்கெல்லாம் அழகாக ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். சரிங்களா? அந்த பிளாக்கெல்லாம் எடுக்க முடியும். பாத சிகிச்சையில் அழகாக செய்யலாம், அக்குபஞ்சரில் அழகாக செய்யலாம். பொறுமை காத்தல் வேண்டும், பயம் இருக்கக்கூடாது. நமக்கு தான் heart attack வந்துருச்சுனாலே ஒரு பயம் வந்துடுது. அந்த பயம்தான் வியாதியை பெருக்கிக்கிட்டே இருக்கும். Second attack, third attack, fourth attack போயிடுவாங்க. அது ஒன்றுமே இல்லை, ரத்த ஓட்டத்தை சரி பண்ணால் சரியாயிடும். பெரிகார்டியம்னு நம்ம உடம்புல, அதாவது ஹார்ட்டுக்கு மேலே ஒரு பெரிகார்டியம்னு ஒன்று இருக்குது. அதுதான் ரத்தத்தை உள்ளே அனுப்புகிறவர். அவன் தான் பிளாக் ஆகிருப்பான். அவனை சரி பண்ணால் ரத்த ஓட்டம் நல்லா வந்துடும், அடைப்புகள்லாம் போயிடும். நிறைய பேர் சொல்கிறீங்களா ஹார்ட்டுக்குள்ளே வந்து கொழுப்பு அடைச்சிருக்குன்னு. கொழுப்பு இல்லை, வண்டல், உப்பு, காரை தான் அடைச்சிருக்கும். அப்போ ஏன் அடைக்குதுன்னா ப்ரெஷர் சரியாக தண்ணி ரத்தம் உள்ளே போகலை சரியா, பின்னாடி அடைச்சிருக்கு. அந்த அடைப்பு எடுத்து விட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக போயிடும். நம்ம அனுபவம் பண்ணியிருக்கோம், நிறைய பேஷண்ட்ஸ் பண்ணியிருக்கிறோம், இப்போ நல்லா இருக்காங்க.
சூப்பர்.
சரிங்களா? அதனால் heart attack வந்தால் பயப்பட தேவையில்லை, தைரியம் தான் வேணும்.
சூப்பர்.
தைரியமாக இருந்தால் heart attack வராது.
நிச்சயமா, நிச்சயமா சார். ஓகே சார், நீங்கள் சொன்னதுலேருந்து heart attack வரதுக்கான ரீசன் என்ன, அதுக்கு எந்த மாதிரியான உணவு முறைகள் நம்ம எடுத்துக்கலாம், அதே மாதிரி உங்களுடைய அனுபவங்களையும் எங்ககிட்ட வாழ்க்கைனா இப்படி தான் வாழணும், ஸோ டென்ஷன் இல்லாத வாழ்க்கை, ஒரு தைரியத்தோட வாழணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க. ரொம்பவே பயனுள்ளதாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி பாஷா பாய்.